நெல் நடவு பணிகளில் ஈடுபட்டு வரும் விவசாய கூலி தொழிலாளர்கள் தங்களின் உழைப்பின் களைப்பு தெரியாமல் இருக்க பாரம்பரிய கிராமிய பாடல்கள் மற்றும் சினிமா பாடல்களை பாடியபடி நெல் நடவு பணிகளில் ஈடுபட்டு வருவது காண்போரின் கண்களுக்கு பழைய நினைவலைகளை நினைவூட்டுவதாக அமைந்தது. இதுகுறித்து நமது ஈரோடு செய்தி தொடர்பாளர் வழங்கும் ஒரு செய்தி தொகுப்பு.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையின் மூலம் ஈரோடு, திருப்பூர், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் 2,47,000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றது. ஆண்டுதோறும் பாசனத்திற்காக ஆகஸ்ட் 15ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு அணையின் நீர் இருப்பு 100 அடியை எட்டியதாலும் மேலும் விவசாயிகளின் வேண்டுகோளை ஏற்று அரசு 15 தினங்களுக்கு முன்பாகவே ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் போக நன்செய் பாசனத்திற்கு தண்ணீரை திறந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் நாற்றங்காலில் விதை நெல் விதைத்து நடவு பணிகளுக்கு தயாராகி வருகின்றனர். ஈரோடு மாவட்டத்தில் கீழ்பவானி பாசன கால்வாய் பகுதிகளில் உள்ள சத்தியமங்கலம், கோபிசெட்டிப்பாளையம், திங்களூர், பெருந்துறை, நல்லாம்பட்டி, பெத்தாம்பாளையம், காஞ்சிக்கோவில், நசியனூர் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் நெல் நடவு பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதிக அளவில் நடவு செய்யப்பட்டு வரும் நெல் ரகங்கள் BPT 5204, ADT 38, IR 20. குறைந்த அளவில் தனியார் ரகங்களான அம்மன் மற்றும் சாதனா போன்ற ரகங்கள் என தற்போது வரை 300 ஹெக்டேர் பரப்பளவில் நடவு செய்யப்பட்டு உள்ளது. தற்போது நடவு பணியில் தீவிரமடைந்து வரும் நிலையில் இன்னும் ஒரு மாதத்திற்குள் மொத்தம் 21,000 ஹெக்டேர் பரப்பளவில் நடவு செய்யப்படும். நெல் நடவு பணிகளில் ஈடுபட்டு வரும் விவசாய கூலி தொழிலாளர்கள் தங்களின் உழைப்பின் களைப்பை தெரியாமல் இருக்க பாரம்பரிய கிராமிய பாடல்கள் மற்றும் கிராமிய சினிமா பாடல்களை பாடியபடி நெல் நடவு பணியில் ஈடுபட்டு வருவது காண்போரின் கண்களுக்கு பழைய நினைவுகளை நினைவூட்டுவதாக அமைகிறது. மேலும் இந்த காட்சிகள் கண்களுக்கு பசுமையாகவும் மனதிற்கு இனிமையாகவும் உள்ளது.
நாக்கு ஒண்ணு நட்டி வச்சுவா பூவாயி, ஆறரவு தேடி ஒண்ணு பாக்கு ஒண்ணு கட்டி வச்சு நாய காத்து. ஆடுமிந்தான் ஏலேலோ அக்கறையிலே,
ஆடுந்தான் ஏலப்படி அக்கறையில,
நானுமிந்தான் ஏலேலளிக்கரிலே,
நானும் தானே ஏலப்படி இக்கரையில,
ஆசரிஞ்சி கப்பல் ஏலேல செய்திடுவா,
அறிஞ்சு கப்பல ஏலப்படி செய்து விடுவா.
அறிஞ்சி கப்பல் ஏலேலோ மேலேறித.
DD Tamil செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து PC மூர்த்தி.